இந்த தொகுப்பானது ஆதித்ய குருஜி அவர்களின் கட்டுரைகளில் இருந்து எடுக்கப்பட்டது. ஆதித்ய குருஜியின் கருத்துக்கள் மற்றும் ஜோதிட கருத்துக்கள் மக்களிடையே சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்டது. புத்திக்காரகன் புதனின் சூட்சுமங்கள். ஒரு மனிதனின் அறிவிற்கும் ஞானத்திற்கும் புத்தி கூர்மைக்கும் காரணமான கிரகம் வித்யா காரகன் எனப்படும் புதன். ஒருவர் புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்றால் அவரது ஜாதகத்தில் கண்டிப்பாக புதன் வலுப்பெற்று இருக்க வேண்டும். ஒரு குழந்தை பிறந்தவுடன் ஜாதகத்தை கணிக்க வரும் பெற்றோர் முதலில் கேட்கும் கேள்வி என் குழந்தை என்ன படிப்பான் என்பதுதான். அந்த படிப்புக்கு காரணமானவன் புதன். புதனை பற்றி குறிப்பிடும் பழமொழிகளில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற முதுமொழி. பொன் எனப்படும் ஜோதிடத்தின் பொன்னவனான குரு தரும் பணம் மற்றும் குழந்தைச் செல்வம் ஒருவருக்கு தாராளமாக கிடைத்தாலும் புதன் தரும் அறிவுச் செல்வம் அவருக்கு சுலபத்தில் கிடைக்காது என்ற அர்த்தத்தில் குறிப்பிடப்படுகிறது. இவ்வுலகில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் இனிமேல் அறியப்போகும் அனைத்து கண்டுபிடிப்புகளுக்கும் சொந்தக்காரர் புதன்தான். நவீன விஞ்ஞானிகளை உருவாக்குபவரும் இவர்தான். அறிவால் உலகத்தை ஆட்டுவிப்பவர் என்பதால் இந்திய வேத ஜோதிடத்தில் எல்லாவற்றிலும் நிபுணத்துவம் உள்ளவர் எனும் அர்த்தத்தில் இவர் நிபுணன் என்று புகழப்படுகிறார். ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் மட்டும் வலுவாக இருந்தால் போதும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அந்த ஜாதகர் தன்னுடைய அறிவின் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அடுத்தவர் துணையின்றி முன்னேறி விடுவார். எல்லா வகையிலும் புதன் ஒரு தனித்துவமுள்ள கிரகமாவார். அவருடைய சுப அசுப நிலைகளும் அப்படிப்பட்டவை. இதனால் தான் நமது மூல நூல்களில் எவருடனும் சேராமல் தனித்திருக்கும் புதன் மட்டுமே முழு சுபராகச் சொல்லப்பட்டுள்ளது. சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் கிரகம் புதன் என்பதால் பூமி மைய கோட்பாட்டின்படி நம்முடைய பார்வை கோணத்தில் எப்போதும் சூரியனுடன் இணைந்தே இருப்பார். அதாவது பூமியிலிருந்து நாம் பார்க்கும்போது புதன் சூரியனுக்கு அருகிலேயே இருப்பார். மிக அபூர்வமான சூழ்நிலையில் வருடத்தில் சில வாரங்கள் மட்டும் அவர் சூரியனை விட்டு விலகி முன்பின் ராசிகளில் இருப்பார். இதுபோன்று சூரியனுடனோ வேறு பாப கிரகங்களுடனோ சேராமல் இருக்கும் நிலையில் புதன் முழு சுபர் எனும் நிலை பெற்று மிகப்பெரிய நன்மைகளைச் செய்வார். வேறு எந்த கிரகத்துடனும் சேராமல் புதன் தனித்திருக்கும் நிலையில் அவரது பார்வைக்கு குருவுக்கு நிகரான சக்தி உண்டு. இதை என்னுடைய நீண்ட ஜோதிட அனுபவத்தில் அநேக ஜாதகங்களில் பார்த்திருக்கிறேன். புதனும் சூரியனும் இணையும்போது சூரியன் அந்த ஜாதகருக்கு யோகராக இருக்கும் நிலையில் புதன் அங்கே நன்மையை அளிப்பார் என்பதும் ஒரு சூட்சுமம். இதற்கு சூரியன் அவரது முதன்மை நண்பர் என்பது காரணம். ஏற்கனவே செவ்வாயின் சூட்சுமங்களில் நான் எழுதியதைப் போல உடலை இளமையாக வைத்துக் கொள்ள உதவுபவர் செவ்வாய் என்றால், மனதை இளமையான வைத்துக்கொள்ள உதவுபவர் புதன். புதன் வலுப்பட்டவர்கள் தன்னம்பிக்கையுடன் எதையும் பாசிட்டிவ் அப்ரோச் என்று சொல்லப்படும் நேர்மறை நிலையில் அணுகுவார்கள். எந்த சூழ்நிலையிலும் மனதை தளர விடமாட்டார்கள். எத்தனை தோல்விகள் வந்தாலும் அவற்றிலிருந்து அனுபவங்களை கற்றுக்கொண்டு தோல்விகளை வெற்றியாக மாற்றுபவர்கள் புதனின் அருள் பெற்றவர்கள்தான். ஒருவர் சிறந்த பேச்சாளராகவும் பேச்சால் அடுத்தவர் மனதை மயக்குபவராகவும் இருப்பதற்கு புதனின் பலம் அவசியம். பெரிய வியாபாரிகள், மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற நடுவர்கள், நகைச்சுவை நடிகர்கள், அறிவுபூர்வமான விவாதம் செய்பவர்கள், கணக்குத் துறையினர் உள்ளிட்ட பலர் புதனால் உருவாக்கப்பட்டவர்கள்தான். குஜாதி ஐவர்கள் என்று நமது கிரந்தங்களில் குறிப்பிடப்படும் குரு, சுக்கிர, புதன், செவ்வாய், சனி இவர்கள் ஐவரும் லக்னத்திற்கு கேந்திரங்கள் என்று கூறப்படும் 1, 4, 7, 10 இல் ஆட்சியோ உச்சமோ பெற்றால் அதனை பஞ்சமகா புருஷ யோகங்கள் என்று நமது ஜோதிட மூல நூல்கள் சிறப்பித்துச் சொல்கின்றன. இதில் புதன் தரும் யோகத்திற்கு பத்ர யோகம் என்று பெயர். சந்ததி விருத்திக்காக அனைவருக்கும் காமம் தேவைப்படுவதன் பொருட்டு காமத்திற்கு காரணமான சுக்கிரன் மட்டும் அனைத்து லக்னக்காரர்களுக்கும் கேந்திரங்களில் ஆட்சியோ உச்சமோ பெறுவார். வேறு எந்த கிரகத்திற்கும் இந்த விசேஷமான அமைப்பு இல்லை. இதைப்பற்றி சில வருடங்களுக்கு முன் எழுதிய மாளவி யோகம் பற்றிய கட்டுரையில் விளக்கியிருக்கிறேன். அடுத்து வரும் சுக்கிரனை பற்றிய விளக்கங்களில் இதை விரிவாகச் சொல்கிறேன். அதுபோலவே குரு, செவ்வாய், சனி ஆகிய மூவரும் சரம், ஸ்திரம் ஆகிய 8 லக்னங்களில் பிறப்பவர்களுக்கு கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று வலுவாகி யோகம் தருவார்கள். ஆனால் புதன் மட்டும் அரிதிலும் அரிதாக வெறும் 4 லக்னங்களுக்கு மட்டுமே, உபய லக்னங்களில் பிறப்பவர்களுக்கு மட்டுமே பத்ர யோகத்தை அளிப்பார். அதாவது வெறும் 4 லக்னங்களுக்கு மட்டுமே அவர் கேந்திரங்களில் ஆட்சி உச்சத்தை அடைவார். இது ஒன்றே நவகிரகங்களில் இவரது பெருமையையும் மனித வாழ்வில் அறிவின் அத்தியாவசியத்தையும் காட்டும். படைப்பு கடமைக்காக அனைவருக்கும் காமம் தரப்படுகின்ற நிலையில் அறிவு மட்டும் பூர்வ ஜென்ம கர்ம வினையைப் பொறுத்து வெகு சிலருக்கு மட்டுமே தரப்படுகிறது. நம்மில் சிலர் மட்டுமே மிகச் சிறந்த அறிவாளிகளாக இருப்பதன் காரணம் இதுவே. அறிவு ஓங்கி நிற்கும் நிலையில் அங்கே அற்ப சுகங்களுக்கு இடமில்லை என்பதைக் காட்டவே. அறிவுக்கு காரகனான புதன் உச்சம் பெறும் கன்னி ராசியில் சிற்றின்ப காரகன் சுக்கிரன் நீசமாகி வலு இழக்கிறார். புத்தி மழுங்கடிக்கப்பட்டு சிற்றின்ப சுகம் ஓங்கி நிற்கும் நிலையில் அறிவுக்கு அங்கே இடமில்லை. அங்கே அறிவு வேலை செய்யாது என்பதை குறிக்கவே கால புருஷனின் படுக்கையறை எனப்படும் அயன சயன போகஸ்தானமான மீனத்தில் போக காரகன் சுக்கிரன் உச்சமாகும் நிலையில் புத்தி காரகன் புதன் நீச்சமடைகிறார். இதுவே புதனின் உச்ச நீச தத்துவம். நவகிரகங்களில் தன் சொந்த வீட்டில் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் என்ற மூன்று நிலைகளை ஒரு சேரப் பெறுவதும் நீச்சமடையும் பொழுதும் தன் சுய நட்சத்திரத்தில் வலு பெறுவதும் புதன் ஒருவர் மட்டுமே. மற்ற இரு ஆதிபத்திய கிரகங்கள் அனைவரும் இரண்டு இடங்களில் ஆட்சி, ஒரு இடத்தில் உச்சம் என மூன்று இடங்களில் பலம் பெறும் நிலையில் புதன் இரண்டு இடங்களில் மட்டுமே வலு பெறுவதால்தான் அவர் உபய லக்னங்களுக்கு மட்டும் பத்ர யோகம் அளிக்கும் நிலைக்கு உள்ளாகிறார். புகழ்பெற்ற ஜோதிடர்கள் அனைவரும் புதனின் அருளை பெற்றவர்களே. புதன் கன்னியிலோ மிதுனத்திலோ மீனத்தில் நீசபங்கம் பெற்றோ பலமாக அமைந்த பலர் புகழ்பெற்ற ஜோதிடர்களாக இருக்கின்றனர். சந்திர கேந்திரத்தில் நிற்கும் புதனுக்கு அதிக வலிமை உண்டு. சூரியனை விட்டு விலகி அவரால் அதிக தூரம் செல்ல முடியாது என்பதால் புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லை என்று மகாபுருஷர் காளிதாசர் கூறுகிறார். அனுபவத்திலும் அது சரிதான். புதன் அஸ்தங்கம் அடையும் நிலையிலும் அவரது காரகத்துவங்கள் பெரும்பாலும் பாதிப்பதில்லை. ஆயினும் ராகுவுடன் அவர் மிகவும் அருகில் நெருங்கும் சமயத்தில் அவர் வலிமை இழக்கிறார். கேந்திராதிபத்திய தோஷத்தில் இவர் குருவுக்கு அடுத்த நிலையில் தோஷத்தை ஏற்படுத்துவார். பத்ர யோகத்தை தரும் நிலையில் புதன் இருக்கும்போது சந்திரன், செவ்வாய், குரு ஆகியோருடன் இணைவதும் அவர்களின் பார்வையை பெறுவதும் யோகத்தை பங்கப்படுத்தும். என்னதான் குரு பார்க்க கோடி நன்மை என்றாலும் புதனுக்கு அவர் ஆகாதவர் என்பதால் சில நிலைகளில் குரு புதனை பார்ப்பது புதனின் தனித்துவத்தை பலவீனப்படுத்தும். புதன் கேந்திராதிபத்திய தோஷம் பெறும் நிலையில் தனித்து இருந்தால் ஜாதகரை பெரும் துன்பங்களுக்கு ஆளாகுவார். கன்னிராசியில் அவர் வக்ர நிலை அடையாமல் இருப்பதும் மிகவும் முக்கியம். உச்ச நிலையில் வக்ரம் பெறுவது நீச நிலையையே தரும் என்பதால் கன்னியில் வக்ரம் பெறும் புதனால் முழுமையான யோகத்தை தர இயலாது. சமீப காலங்களில் புகழ்பெற்று வரும் ஐடி துறை எனப்படும் கணிப்பொறி மென்பொருள் சம்பந்தப்பட்ட துறைகளை குறிப்பவரும் புதன்தான். பெரும்பாலான மென்பொருள் மற்றும் கணினித்துறையினர் புதன் மிதுனம் கன்னியில் வலுப்பெற்ற நிலையில் பிறந்தவர்கள்தான். கணினி இல்லையேல், அதன் சாப்ட்வேர் இல்லையேல் இன்று உலகமே இல்லை என்ற வார்த்தையை சிறிது மாற்றி புதன் இல்லையேல் உலகு இல்லை என்றும் சொல்லலாம். புதனின் பிறப்பில் உள்ள சூட்சுமம் என்ன? ஒருவருடைய மனதை ஆள்பவன் சந்திரன். அவரின் புத்திக்கு அதிபதி புதன். மனதிலிருந்து புத்தி பிறக்கிறது. எனவேதான் நம்முடைய தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் சந்திரனிடமிருந்து புதன் பிறந்தான் என்று சொன்னார்கள். கிரகங்களுக்கிடையே இருக்கும் உறவு முறையில் புதனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும் ஒரு விசித்திரமான அமைப்பு உண்டு. அது என்னவெனில், சந்திரனுக்கு புதன் நட்பு கிரகம். ஆனால் புதனுக்குச் சந்திரனை பிடிக்காது. புதன் சந்திரனை எதிரியாக நினைப்பவர். ஒப்பாரும் மிக்காரும் இல்லா நமது ரிஷிகள் புராணங்களில் சொல்லியிருக்கும் ஏராளமான கதைகளின் பின்னணியில் எளிதில் விளங்கிக் கொள்ள முடியாத பிரபஞ்ச தத்துவங்களும் நுணுக்கமான ஜோதிட சூட்சுமங்களும் இருக்கின்றன என்பதை இந்த தொடர் கட்டுரைகளின் ஆரம்பத்திலேயே சொல்லிருக்கிறேன். அதற்கு இந்த சந்திரன் புதன் உறவுமுறை கதையும் ஒரு உதாரணம். நமது புராணங்களில் சந்திரனின் கள்ளத் தொடர்பால், அதாவது தவறான வழியில் பிறந்தவர் புதன் என்று கதையாகச் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கதைக்குள் ஒளிந்திருப்பது ஒரு ஜோதிட உண்மையே. இரண்டு கிரகங்களுக்கிடையே இருக்கும் நட்பு பகை உறவுமுறையில் ஒரு கிரகம் மற்றொன்றுக்கு நட்பு. அந்த மற்றொன்று முதலாம் கிரகத்தை பகையாகக் கருதும் என்று புரிந்து கொள்ளச் சிக்கலான ஜோதிட உண்மையை கற்றுக்கொள்பவனுக்கு தெளிவாக விளக்கவே நமது ரிஷிகள் சந்திரனின் கள்ளத் தொடர்பால் பிறந்தவர் புதன் என்ற கதையைச் சொன்னார்கள். ஒரு குழந்தை எப்படிப்பட்ட வழியில் பிறந்தாலும் அதனை பெற்றவர்கள் அதன் மேல் பாசத்துடன் இருப்பார்கள். ஆனால் தவறான வழியில் பிறந்த குழந்தை தன் பிறப்பை குறித்த தாழ்வு மனப்பான்மையாலும் ஒரு பொது இடத்தில் தன் பிறப்பை குறித்த விமர்சனத்தால் கிடைக்கும் தலைகுனிவாலும் பெற்றோர்களை வெறுக்கும்.
எனவே புதனின் பிறப்பை குறித்த கதைகள் நமது ஞானிகளின் அபாரமான எடுத்துக்காட்டுடன் கூடிய ஒரு விஷயத்தை நமக்கு எளிதாக புரிய வைப்பதற்கான விளக்கும் தன்மையை குறிக்கிறதே அன்றி, இது பகுத்தறிவாளர்கள் நினைப்பது போல கள்ளத் தொடர்பு சமாச்சாரம் அல்ல. ஒன்றை எளிதாக புரிய வைக்க நமக்குச் சொல்லப்பட்ட உதாரண கதைகளே பின்னால் வந்தவர்களால் கண், காது, மூக்கு வைக்கப்பட்டு நம்ப முடியாத அபத்தங்கள் என்று பகுத்தறிவாளர்கள் கிண்டல் செய்ய ஏதுவாயிற்று. புதன் பற்றிய இந்த கதையை தெரிந்து கொண்ட இந்த நாள் முதல் இதை படிப்பவருக்கும் இனி சந்திரனுக்கும் புதனுக்கும் உள்ள ஜோதிட உறவுமுறை மறக்காது.